ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எங்கள் செடிகளுக்கு என்ன உரம் கொடுக்குறோங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நானும் இந்த தான் மெத்தேடு தான் யூஸ் பண்ணுவேன். நாங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் பாருங்கள், இது பிளாக் கலர் ரோஸு எவ்வளோ பூ எடுத்திருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு டீ தூளை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு அதை ஆற விட்டு அதில் ஒரு லிட்டருக்கு ஒரு லிட்ரு தண்ணியை மிக்ஸ் பண்ணி நல்லா செடிகளுக்கு வேர்பகுதிக்கு ஊற்றுங்க. செகண்ட் ஒன் வந்து வாழைப்பழ தொலியும் நல்லா வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்து லிட்ரு கணக்கில் தண்ணியை மிக்ஸ் பண்ணி ரெண்டையும் கொடுங்க செடிகளுக்கு. தொடர்ந்து வார வாரம் இது கொடுத்துட்டு வாங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முட்டைத்தொலி, டீத்தூள், வாழைப்பழம், வெங்காய சருகு இது எல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சு பொடி பண்ணிடுங்க. பொடி பண்ணி வார வாரம் ஒரு டைம் ஒரு ஸ்பூன் கொடுத்துட்டு வாங்க. அதை எப்படி கொடுக்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு மக்கில் அரை மக்கு மட்டும் செ தொட்டியில் தண்ணியை ஊற்றி அதை நல்லா கிளறி விடுங்க. மண்ணை கிளறினதுக்கப்புறம் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் தண்ணி விடாதீங்க, மறுநாள் காலையில் விடுங்க, ஏன்னா பூரா வெளியே வந்துடும். இதை நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தால் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். இதோடு இல்லாமல் நீங்கள் இன்னொரு மெத்தேடும் யூஸ் பண்ணலாம். செடிகளுக்கு பூ பறிக்கிறப்ப நீங்கள் பூவை கையில் பறித்தாலும் சரி, சிசரில் வச்சு கட் பண்ணாலும் சரி, கட் பண்ணதுக்கப்புறம் செடியை அஞ்சலைக்கு கீழே கிராஸாக வெட்டி விடுங்க. அப்படி வெட்டி விட்டிங்கனாலே உங்களுக்கு புது தளிர்கள் வர ஆரம்பிச்சிரும். பூக்களும் நல்லா பெருசு பெருசாக எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மாத்திரைகளும் கொடுக்கலாம். வேஸ்ட்டான மாத்திரைகளை நுணுக்கி கொடுத்தீங்கனாலும் அது நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். நான் இந்த மெத்தேடு தான் எப்பயுமே யூஸ் பண்ணுவோம். வார வாரம் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே தான் இருப்போம் செடிகளுக்கு. அது இயற்கை உரமாக கொடுத்தீங்கனாலும் மண்ணும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ரோஸ் செடிகளை வைக்கிறப்ப செம்மண் யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எண்பது பர்சன்ட் செம்மண் யூஸ் பண்ணுங்கள். இருபது மட்டும் தேங்காய் நார் போடுங்க. ஏன்னா தண்ணியை உறிஞ்சி வைக்கிறதுக்கு தான் அந்த தேங்காய் நார். இதை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.